கல கடைசா மிளவன்னு சாமிக்கு பூ போட்டு ஆமாண்டா சாமிக்கு பூ போட்டா கிழவ மாமிக்கு பூ போட்டா குமர பெரிய கண்டுபிடிப்பு இந்த வார்த்தைய என் பொண்டாட்டியதுல நீ சொல்லிருக்கணும் மகனே நான் பொடி போட்டு இருப்பேன் லிஸ்ட் எடுத்து படுற கானா பருப்பு மூணு கிலோ மூணா பருப்பு ரெண்டு கிலோ பீனா பருப்பு நாலு கிலோ துணா பருப்பு வச்சுக்கிறாங்க கானா பருப்புன்னா கடல பருப்பு மூணா பருப்புனா முந்திரி பருப்பு அது என்னது பீனா பருப்பு பிஸ்தா சாப்பிடுற அளவுக்கு நான் என்ன மஸ்தானா சத்தியமா இது ஏன் வீட்டுக்கு வந்த சாமான இல்ல எங்கயோ கல்யாண வீட்டுக்கு வந்து இடமா கொண்டு வந்ததுல அங்க

ஒரு வீட்டுல மாப்பிளை வராங்கன்னு சொன்னா ஆட்டை பிடிக்கலாமா கோய பிடிக்கலாமான்னு படப்படைப்பாங்க இங்க என்னடா ஒரு சிட்டுக்குருவிக்கே வைய காணும் சிட்டு குருவியா உன் தம்பிக்கு கழுகே பத்தாது கோபி கிருஷ்ணா உனக்கு எல்லாம் போட்டது கருணையே இல்லையே என் மேல உனக்கு என்னப்பா காண்டு நீ என்ன சிரிக்கிற உனக்கு இந்த வீட்டுல யாரு மரியாதை கொடுக்கறா நானே குடுக்குறேன் I <laughs> மாட்ட வளர்ப்பேன் நினைச்சேன் செவசில லக்ஷ்மிபதி லட்சுமிபதியின் அன்பாவ இனிமையான குரல் என்ன கூப்பிடுவா இனிமையான கூப்பிடுவாங்க லட்சுமிபதி

எல்லாரும் ஏமாறவே வந்து கிண்டுங்க அக்கா இது எனக்கா ஆமா இது எனக்கா இது உனக்கு இது உங்க ஆமாண்டா அவ சைவம் நீ அசைவோம் ஐயோ உள்ள போய் கையோட அந்த கோழிச்சிருங்க போங்க உன் தம்பி தானே எப்படி கண்டுபிடிச்சீங்க மாமி நீ ஆட்சி சுற்ற வேகம்பட்டாலே தெரியுது. ஏங்க யார் அந்த குடுகுடு ஆتما? எடுத்து விடு மாமி. என்னங்க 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 இதுல உட்காருங்க. அதல நான் உட்கார் மாட்ட சோர் கொஞ்சமா இருக்கு. வேணும்னா இன்னும் கொஞ்சம் வைக்கிறேன். இது என்னடா இது அநியாயமா இருக்கு. இந்த வீட்ல நான் நினைச்சு எடுத்து உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா?

பாத்தியாடி உன் தம்பி என்ன மோந்து பார்க்க சொல்றான் நான் என்ன நாய் பரம்பரையா இந்தாங்கம்மா பழத்தாச்சு நீ ஏன் கொண்டு போய் வெயும்மா பெத்து வச்சு கொஞ்சம் உப்பு போடு கை எச்சில போட சொன்னேன் போடு இல்லங்க மாமா உப்பு போட்டா உறவு அருந்துடும் பெரியவங்க சொல்லுவாங்க அப்ப பருப்பு போட்டா பாசம் போயிடுமா உப்பு போட்டா உறவு அருந்துடும் அதை கொண்டா எப்படி

நீயே வாங்கிட்டு வந்ததா சொல்லி அவ கிட்ட கொண்டு போய் கொடு அப்படின்னா என்ன பொய் சொல்ல சொல்றிய பெரிய அரிச்சந்தன் இவரு போட அது சரி எனக்கு ஏதாவது பேண்ட் பிட்டு ஷர்ட் பிட்டு போடா போட முஞ்சிய பாரு ஓம் தனலட்சுமி நமஹ ஓம் தனம் நமக ஓம் லக்ஷ்மி நமக நீ நமக நான் நமக நம்ம லவ் நமக இப்போ ஒன் சைடு லவ் நமஹ அப்புறம் டபுள் சைடு லவ் நமஹ இப்போதைக்கு நான் வாத்தியார் நமக நாளைக்கு உன் புருஷன் நமக குருவே மணி பத்தரையாச்சு ராகு காலம் உச்சில இருக்கு கரெக்டா பாத்தியாடா கெட்ட நேரம் பார்க்க கெட்ட நேரத்துல வாங்க இந்த பஞ்சாங்கத்துல இப்ப கெட்ட நேரம் சொல்லுது இப்ப கிளம்புனீங்கன்னா உங்க வேலை ஓஹோ நடக்கும் பால் கொடுத்தியா முக்கியமான விஷயத்த மறந்து பாத்தியா என்ன வாஜர போகும்போது எங்க போறேன்னு கேட்டியா மன்னிச்சுக்கிறங்க எங்க வாஜர போறீங்க மேலே பாடுறா இவரெல்லாம் ஒரு பாட்டு வாத்தியாரு இவர்கிட்ட வேற பார்க்கறதுக்கு தும்ப செடியில தூக்கு போட்டுக்கலாம் பாடியே கப்ப கிழங்கே எங்க அக்கா பெத்த முக்கா துட்டே வாடியே கப்ப கிழங்கே கப்ப கிழங்கே கப்ப கிழங்கே

சாப்பாட்டுக்கு முன்னாடி 2 டீஸ்பூன் சாப்பிட்ட பிறகு 2 டீஸ்பூன் குரல் சுத்தம் ம் பேர் என்னமா தாடா பொருத்தமான பேர் தான் ஆ சிவகவி பல்சல தியாகராஜ் பாகவத பாந்த பாத்தல எந்த ராகத்துல பாட வேண்டும் உன் பேர் என்னம்மா துதீலா ஆ துதீலா ஏமா என்னமா சொல்லிச்சது ஆ என்ன சார் கேட்டிங்க உங்களுக்கு பாட்டு சொல்லி கொடுக்கிற நேரத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சா 10 காசாவது கிடைக்கும் வணக்கங்க வாடகை தானே இன்னும் கிட்ட கொடுத்து இன்னும் விட்டு நாளா வாடகை வந்து நாலு மாசம் ஆச்சு இன்னைக்கு ஒரு முடிவோட ஆமா இப்படி இது என் பொண்ணு பேரு சேன்மொழி இதுக்கு மாப்பிள்ளை பார்க்கும் பாடுறதுக்கு ஒரு கீர்த்தனையும் குழந்தை பிறந்தா பாடுறதுக்கு ஒரு தாளாட்டும் சொல்லி கொடுத்துட்ட எனக்கு வாடகை பாக்கியே தேவையில்லை பாப்பா கவலையே படாத மூணே மாசம் தாலாட்டில இருந்து கீர்த்தனை வரைக்கும் அசத்திடுற முதல்ல குரு வணக்கம் ஓம் குருபியோ கு

உன் கையால பாயசம் கொடுத்தாலே பாயசம் மாதிரி சாப்பிடுவேன் இன்னும் பால் பாயசம் எல்லாம் வேண்டாம் நான் சொல்லுவேன் தனலட்சுமி எல்லாரும் தேங்காய் முடிய போட்டு தான் பால் பாயசம் பண்ணுவாங்க உங்க வீட்டுல எப்படி தலை முடிய போட்டா ஐயோ இது எப்படியோ தெரியாம வீட்டுல முடியிருந்தா கொடுத்தவங்களுக்கும் சாப்பிட்டவங்களுக்கும் உறவு என்று சொல்லுவாங்க